Hi friends, welcome to Ruhi's Wonderland. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Somberi Chicken recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன் kg chicken எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டெண்ணம் எடுத்திருக்கேன், அதையும் பொடியாக நறுக்கி இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு தேவையான மசாலா ஐட்டம்ஸ் கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாத்தூள் அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா பவுடரையும் நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா தேவையான மல்லித்தூள் அதையும் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையையும் இது கூடயே நான் சேர்த்துக்க போகிறேன். அப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு ரெண்டு ஸ்பூன் குக்கிங் ஆயிலும் இது கூட நான் சேர்த்திக்க போகிறோம். இது எல்லாமே நம்ம ராவாக நல்லா பிசைஞ்சு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் குக்கிங் ஆயிலும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்போ டிஷ்ஷுக்கு தேவையான கல்லுப்பு கல்லுப்பையும் இது கூட நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த எல்லா மசாலா ஐட்டம்ஸும் சிக்கனுக்குள்ளே நல்லா பிளெண்ட் ஆகுற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சு குக் பண்ணுறோம். டுவெண்ட்டி மினிட்ஸ் குக் பண்ணுறோம். குக் பண்ணி முடிச்சோன்னா அருமையான Somberi Chicken உங்களுக்கு கிடைக்கும். இப்போ மிளகை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன், அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் அடுப்பில் வச்சு மூடி வைக்க போகிறேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி Somberi Chicken ரெடி ஆகிடும். இது பேச்சுலர்ஸ்க்கு ஈஸியாக திடீர்னு குக் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது. டேஸ்ட்டும் அதை மாதிரி எப்பவும் செய்கிற கிரேவி மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்லேயும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். திரும்பவும் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை செய்வதை துணிந்து செய். Thank you, bye.